Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். 60 வயசுலையும் 30 வயசு மாதிரி ஹெல்த்தியாக இருக்கணுமா? அப்போ இந்த டயட் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னென்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வயசாகிறப்ப அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கை முறை மட்டும் இல்லாமல் உணவு பழக்க வழக்கத்தையும் நம்ம மாற்றிக்கணும். அது அவசியமான ஒன்றாக கூட இருக்குது. வயசாக வயசாக நம்மளோட உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களோட தேவையும் மாறுபட ஆரம்பிக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி உணவு முறையை நம்ம அமைச்சுக்கணும். எல்லா வீட்லேயும் வயசானவங்க இருப்பாங்க. அதுலேயும் 60 வயசை கடந்தவங்க எந்த மாதிரியான டயட்டை பின்பற்றுறது அவசியமானது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வயசாகிறப்ப சாப்பிட்ற உணவோட அளவு குறைஞ்சிட்டே போகும். அதனால நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களோட அளவும் குறைய ஆரம்பிக்கும். இது என்ன பண்ணுன்னா உடல்ல ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறைய ஏற்படுத்திடும். சில உடல்நல பாதிப்புகளை கூட ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை சரி செய்யறதுக்கு அவங்களுடைய உணவு முறையில கட்டாயமா நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். வயசாகிறப்ப என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் தேவையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வகையில உணவு முறைகள் இருக்கணும். சரி வாங்க, அது என்னென்ன டயட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வயசானவங்களுக்கு வரக்கூடிய ஊட்டச்சத்து பற்றாக்குறை என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? பெரும்பாலும் வயசானவங்களுக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை அதிகமாகவே இருக்கும். இரும்பு சத்து, calcium, vitamin B12, vitamin D இது மாதிரியான ஊட்டச்சத்துக்களோட பற்றாக்குறை அதிக அளவில் உண்டாகுது. இதை தவிர்க்கணும் அப்படின்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய உணவு முறைகளை எடுத்துக்கிட்டாலே போதும். கால்சியம், விட்டமின் டி சத்து நிறைந்த உணவுகள். கால்சியம், விட்டமின் டி இது ரெண்டுமே எலும்புகளோட அடர்த்தி குறையாம பார்த்துக்கிறதுக்கு தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் தான். இந்த ரெண்டு சத்தும் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை கட்டாயம் தினசரி உணவில் நீங்கள் சேர்த்துக்கணும். பால் பொருட்களை முதன்மையானதாக நீங்கள் வச்சுக்கணும். லாக்டோஸ் அலர்ஜி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு பதிலாக இலை வடிவ காய்கறிகள், சிறிய கொழுப்புள்ள மீன் வகைகள், முட்டை இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலாம். தினமும் 20லேருந்து 30 நிமிஷம் காலை நேரத்தில் மிதமான வெயிலில் இருக்கிறது நல்லது. நார்ச்சத்து நிறைந்த உணவுகள். பொதுவாகவே வயசாகிறப்ப ஜீரண மண்டலத்தோட செயல்பாடு குறையும். அதனால ஜீரணம் மெதுவாக ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை கூட அதிகரிக்கும். இதை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை நீங்கள் அவசியமாக எடுத்துக்கணும். கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுக்கிறத தவிர்த்துட்டு நார்ச்சத்து நிறைந்த முழு தானியங்களை நீங்கள் சாப்பிடலாம். இது ஜீரண ஆற்றலை மேம்படுத்தி மலச்சிக்கல் ஏற்படுத்துறதை கூட தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள். வயசாகிறப்ப சில டைம் பசி அதிகமாக இருக்கும், சில சமயங்களில் பசியே எடுக்காது. ஏன்னா உணவு மீதான திருப்தி அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதனால எப்போ சாப்பிட்டாலும் அது ஊட்டச்சத்து நிறைந்ததாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மிக குறைவாக உணவு எடுத்துக்கிட்டாலே வயிறு நிரம்பிய உணர்வை அவங்க பெற்றுக்குவாங்க. அதனால குறைந்த அளவு உணவு எடுத்தாலும் அதை சத்தான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவாக எடுக்கிறப்ப அது நிறைவை கொடுக்கும். இந்த வீடியோவில் 60 வயசுலேயும் 30 வயசு மாதிரி ஹெல்த்தியாக இருக்க சாப்பிட வேண்டிய டயட் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.